ஒரு அதிகாரி இருந்தார். அவர் எப்போவுமே தன்னோட வேலையில் ஆழ்ந்த கவனத்தோடு இருப்பார். தன்னோட வேலையை தவிர அவருக்கு வேறு எதுலேயுமே விருப்பம் கிடையாது. அதை பற்றி மட்டுமே சிந்திப்பார். அதை பற்றி மட்டும்தான் பேசுவார். ஒரு நாள் அவர் வேலை விஷயமா கப்பல் பயணம் போயிட்டு இருந்தார். கப்பலில் தனக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் உட்காந்து எழுதிட்டு இருந்தார். கப்பல் ஒரு தீவுக்கு பக்கத்தில் போயிட்டு இருந்துச்சு. பயணிகள் எல்லாரும் மேல் தளத்துக்கு வந்து அந்த தீவை பார்த்தாங்க. தீவு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கரையெங்கும் பற்பல வர்ணங்கள்ல அற்புதமான பூக்கள் பூத்து இருந்துச்சு. வானுயர்ந்த எழில் மரங்கள் அடர்ந்திருந்துச்சு. அங்கே நிறைய பறவைகளும் இருந்துச்சு. மரம் விட்டு மரம் தாவிட்டு இருந்தது குரங்குகள். அந்த மாலை பொழுதுல தீவுக்கு மேல வானவில் அதி அற்புதமா தோன்றிருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு அரிய அழகிய காட்சியா இருந்துச்சு. பயணிகள் எல்லாரும் அந்த காட்சிகளை மனமொன்றி ரசித்து மகிழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதிகாரி இருந்த இடத்தை விட்டு எந்திரிக்கவே இல்லை. தன்னோட எழுத்து வேலையிலையும் மும்முரமா இருந்தாரு. கப்பல் அப்போ ஒரு அழகிய தீவை ஒட்டி போயிட்டு இருந்ததுன்னு அவர்கிட்ட சொல்லியும் அவர் அதுல விருப்பம் காட்டவே இல்லை. நாம் எத்தகைய ஒரு காட்சியை இழந்திருக்கோம்னு அவருக்கு தெரியவே இல்லை. உண்மையில அவர் ரொம்ப பெரிய அதிகாரியா இருந்தாலும் மிக சிறிய வாழ்வைத்தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்துல உள்ள அருமையான விஷயங்களோட அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை, உறவும் இல்லை. அவருக்கு ஆயிரம் நண்பர்கள் இருந்தாலும் சுற்றத்தார் இருந்தாலும் இயற்கையோட அவருக்கு உறவு இல்லைன்னா அது தனிமையான வாழ்க்கை தான். இயற்கையை பார்த்து அனுபவிப்பதும் அந்த சூழலோட கலந்திருப்பதும் அதை போற்றி காப்பாற்றுவதும் தான் மனுஷ வாழ்வையே முழுமடைய செய்யும். நமக்கு சூரியோதயத்தோட அழகை உணர தெரியணும். இசையை, ஓவியத்தை, இலக்கியத்தை, பூக்களோட புன்னகையை அனுபவிக்க தெரியணும். அப்பதான் நாம விரிஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்கிறோங்கிற பொருள். நாம் இந்த சமூகத்துடனும் இயற்கையுடனும் உறவு கொண்டு அனைத்திலும் கலந்திருக்கிறோங்கிற பொருள். ஒரு மனுஷனோட துன்பம் நமக்கு வேதனை அளிக்கிற மாதிரி ஒரு மரத்தோட அழிவும் நமக்கு கலக்கத்தை ஏற்படுத்தினா அந்த மனசு பெரிய மனசு. அந்த மனசுல இந்த உலகத்துல உள்ள எல்லாத்துக்குமே இடம் உண்டு.